பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி கரண்ட்டாக நம்ம பண்ணைக்கு வந்திருக்க ஸ்டாக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடுங்கள் வந்து எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டியில் கிட்டத்தட்ட 348 ஆடுங்கள் வந்து இந்த லோடில் நமக்கு வந்திருக்கு. ஆடு இறங்குறதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஜஸ்ட்டு இப்போ தான் ஒரு 6:30க்கு நம்ம பண்ணைக்கு வந்தது. இது ஆடுங்களை எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளோ தூரம் ரன்னிங்கில் வந்து 2-3000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் கூட அதுங்க எவ்வளோ ஆக்டிவாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த குவாலிட்டி வந்து நீங்கள் சென்னையில் எங்கே தேடினாலும் கண்டிப்பாக கிடைக்காது. மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கஸ்டமருக்கு கறி வெட்டி கொடுக்கும்போது கன்ஃபார்மாக உங்கள் கடைக்கு ரிப்பீட்டடாக கஸ்டமர் வருவாங்க. அந்தளவுக்கு இந்த ஆடுங்களோட குவாலிட்டி நல்லாயிருக்கும், கறி டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு கன்ஃபார்மாக பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா இது 55 to 60% கன்ஃபார்மாக கறி இருக்கக்கூடிய ஆடுங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்து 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 நாங்கள் எடுக்கிறோம். ஆடுங்கள் எடுக்கிற இந்த இறங்குற ஆடுங்களை நீங்களே பாருங்கள். நான் சொல்கிறத கூட நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்கள் இறங்கும்போது ஆடுங்களை பாருங்கள், எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் வயிற்றில் இருக்கும்போதே இந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்கும்போது நீங்கள் கொண்டு போயிட்டு நிறுத்தி விற்கும் போதும் உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் இருக்காது. ஒரு 2-3 நாளைக்கு உங்களுக்கு வந்து இதுக்கு கோதுமை நீங்கள் போட்டு வச்சுருந்தா போதும், தாராளமாக அந்த ஆடுங்கள் வந்து வெயிட் லாஸ் ஆகாமல் நீங்கள் வச்சுக்கிடலாம். இதுங்க கோதுமை நல்லா சாப்பிடும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சென்னை சுற்றி உள்ள ஏரியாவில் என்ன அந்த வெயிட் பேசிஸில் போகுமோ, அதாவது அந்த 15-16 கிலோவில் தொடங்கி ஒரு 25 கிலோவுக்குள்ளே தான் லைவ் வெயிட் இருக்கும். எதுவுமே பெரிய ஆடுங்க, பல்லு போட்ட கிடாய்ங்க, சேலி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வந்திருக்கு எல்லாமே அந்த 348 ஆடுங்களும் வந்து பார்த்திங்கன்னா கடை சரக்கு தான் இதில் இருக்கிறது. எல்லாமே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அல்லாவுடைய கிருபையில் எடுத்துகிட்டு போய் 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இது நல்லாயிருக்கும். உங்களுக்கு பேர் எடுத்து கொடுக்கும். இந்த கடையில் கறி வாங்கினா நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சுன்ற பேர் எடுத்து கொடுக்கும். கஸ்டமர் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு வர்றதுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியில் நீங்கள் ஆடுங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால், கறிகள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வியாபாரமும் இன்ஷா அல்லாஹ் பெருகும். எங்களுக்கும் இப்போ நிறைய ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம 3 லோடு பண்ணியிருக்கோம். இது வந்திருக்குது 3வது லோடு. 3 லோடு ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம இதுக்கு முன்னாடி காயாரில் ஏஜேஎஸ் பண்ணையில் நம்ம காலி பண்ணது கிடையாது. நம்ம எல்லாமே வந்து இந்த குவாலிட்டி நல்லா இருக்கிறதுனால இப்போ கஸ்டமர் ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் வந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போ ரம்ஜான் ஸ்டாக்கு வர ஞாயிற்றுக்கிழமைக்கு தேவைக்கு வந்து இந்த ஆடுங்கள் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்ணைக்கு வாங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க.
ரேட்டு வந்து நம்ம வந்து மற்ற பண்ணைங்களை கம்பேர் பண்ணும்போது 10 ரூபா கம்மி வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். எங்கள்கிட்ட கொஞ்சம் கூடுதல் தான் ரேட்டு. பட்டு நாங்கள் வந்து இந்த எலும்பு தோலுமாக இருக்கிற ஆடுங்க எதையாவது ஒன்று கொண்டு வந்துட்டு இதுதான் இருக்குது, இது இவ்வளோ ரேட்டு அப்படின்னு கராராக நம்ம பேசலை. நம்ம அங்கே விலை கூடுதல் கொடுத்து தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஒருவேளை இன்ஷால்லா ரம்ஜான் கழிஞ்சு வந்து ரேட்டு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அங்கே ஹோலி பண்டிகை, ரம்ஜானு, அது இல்லாமல் அங்கே லோக்கலில் அந்த கோயில் விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் கல்ச்சர் மாதிரி ஆடு வெட்டுற கல்ச்சர் அங்கேயும் இருக்குது. இதெல்லாம் காரணமாக இருக்கிறதுனால அங்கே வந்து ரேட்டு கொஞ்சம் மார்க்கெட்டில் சூடாக தான் இருக்குது பண்டிகைனால. பண்டிகை முடிஞ்சு ரேட்டு இறங்குச்சுன்னா நம்மளும் இன்ஷால்லா ஒரு 10 ரூபா ரேட்டு இறக்கிக்கிறலாம். தேவையானவங்க வந்து வாங்கிட்டு போங்க. வெளியூர்களுக்கு ஆடு, வெளியூர் ஆள் வந்துட்டாங்கன்னு சொன்னால் ஒரு ஆடு கூட மிச்சம் இருக்காது. ஈரோடு, கோயம்புத்தூர் அங்கே இங்கேருந்து நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் என்கொயரி பண்ணி வந்துட்டாங்கன்னு சொன்னால் இருக்காது. லோக்கலில் சப்ளை பண்ணுறதுக்கு டிமாண்டாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னு சொன்னால் வந்து இன்ஷால்லா ஆடுங்களை நீங்கள் வந்து வெயிட் போட்டு எடுத்துகிட்டு போங்க. இன் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஆடுங்கள் வந்து ஸ்டாக்ஸ் அதிகமாக தேவை இருக்குன்னா வார வாரம் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் ரெகுலராக ரொட்டீனாக உங்களுக்கு சரக்கு வேணும்னா நம்ம ஏஜேஎஸ் காயார் பண்ணையை தொடர்பு கொள்ளுங்கள். வார வாரம் இனிமேல் வந்து நம்மள்ட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். தொடர்ச்சியாக இங்கே வந்து ஆடுங்கள் அவைலபிள் இருக்கும். எந்த நாள்லையும் நீங்கள் வந்து ஆடுங்கள் இங்கே வாங்கிக்கிறலாம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.